இந்த வாரம் ஃபுல்லாகவே செவன் சீட்டர் வண்டி, டென் சீட்டர் வண்டி தான் கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குறது டாப் மாடல் ஜைலோ. மேலே லக்கேஜ் கேரியரோட நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் நாலு அலாய் வீல் வந்துடும். தெளிவான டீசல் வண்டிங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப் மாடல் வண்டி, எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. பாருங்கள், டயர் பாயிண்ட் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும். அலாய் வீலோடு இருக்கும். மேலே டிவியோடு வந்துடும் சார். கோயா சிட்டி டிவி எல்லாமே வந்துடும். செவன் சீட்டர் வண்டி ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஒரு தெளிவான வண்டி. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அஞ்சு வருஷம் அப்படியே எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஈகிள் இன்ஜின் வந்துருங்க. ஈகிள் இன்ஜின்லாம் லைக் பண்ணி எடுப்பாங்க. பிக்கப் நல்லாயிருக்கும், மைலேஜ் கொடுக்கும் வண்டி. தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. என்னோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஏதாவது பேசி அனுசரித்து எடுத்துறோம். வண்டி குவாலிட்டி பாருங்கள். அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் சார். அஞ்சு வருஷம் எஃப்சி அப்படியே கரண்ட்டில் இருக்குது. வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஓனர் மட்டும் ஃபிஃப்த் ஓனர் சார் இது. அதுக்காக தான் அந்த ரேட்டு கொடுக்குறோம். ஓனர் கம்மியாக இருந்தால் மூன்றரை லட்ச ரூபாய் கம்மி வண்டி கிடையாது சார். ப்ரைஸ் சின்ன நெகோஷியபிள் தான். ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது பேசி அனுசரித்து எடுத்துறோம் சார். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். ஜைலோலாம் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரான வண்டி வந்திருக்கு நம்ம கம்பெனிக்கு. உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு வரலாம் சார். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு அபி கார்ஸுக்கு வண்டி வந்துருச்சுங்க.